Today இரவு ஏழரை மணிக்கு அண்ட் சிஎஸ்கே கேகேஆர் மோதுறாங்க. இதுதாங்க இந்த வருடம் ஐபிஎல்லையே ஒரு டேர்னிங் ட்விஸ்ட் மேட்ச் என்றே சொல்லலாம். செம்ம விறுவிறுப்பாக இருக்க போகிறது என்றே சொல்லலாம். கடைசி பந்து வர இந்த மேட்ச் ப்ரெடிக்ஷன் ஆல்ரெடி ஜோதிட சிறுவன் அபிகானந்த் கணிச்சிருக்காரு. நீங்கள் பார்க்கலனா பாருங்க. இந்த மேட்ச் குறித்து அண்ட் தோனி குறித்தும் ஆழ் மனசுலேருந்து அப்படியே வெளிப்படையாக பிரதிபலிச்சிருக்காருங்க நம்ம ரசேல். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது நான் இந்த அளவுக்கு ஒரு ஃபினிஷர் பேட்ஸ்மேனாக உருவாயிருக்கேன்னா, அதிரடி ஹிட்டர், அதாவது சிக்ஸர் ரசேலாக உருவாயிருக்கேன்னா அதற்கு காரணம் வந்துட்டு எம்எஸ்டி தான். சேம் டைம் உலகத்திலே எனக்கு பிடிச்ச கேப்டனும் அவர் தான். நான் ஒரு தடவையாவது, அதாவது ஒரு தடவையாவது அவர் தலைமையின் கீழ் ப்ளே பண்ணணும், அதுதான் என்னோட ஒரு மிகப்பெரிய இலக்காக இருந்தது. இதை இவர் இப்போ மட்டும் சொல்லலைங்க, பாஸ்ட் ஒரு அஞ்சு வருஷமாகவே இதை சொல்லிக்கிட்டு இருக்காரு ரசேல். அதாவது தோனி தலைமையில் ப்ளே பண்ணணும். அதாவது சிஎஸ்கே ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க அன்புக்கு எந்த ஒரு பிரான்சஸ்லேயுமே நிகர் இல்லை. அதாவது எந்த டீம்லேயுமே அப்படி ஒரு அன்பான ஃபேன்ஸ் வந்துட்டு கிடையாது. அந்த தோனி இறங்கும்போது களத்தில் ஆர்ப்பரிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த சவுண்டுக்காக தான் இன்றைக்கி நான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஏக்கத்தில் இருக்கேன். அந்த உணர்வுக்காக தான் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் வெயிட்டிங்கில் இருக்கேன். ஆனால் தோனிக்கு ஒரு வந்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட் வச்சுருக்காருங்க. எதிரணி டீமாக இருந்தாலும் அவர் தோனி ஃபேன்ஸ் தான், எல்லாருமே வந்துட்டு தோனியோட ரசிகன் தான், ஓகேவா. அதனால ரசேல் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, தோனி வந்து முன்னாடி வந்து விளையாண்டார்னா எதிரணி டீமெல்லாம் என்னது சொல்கிறது, தூசி தட்டி விட்டுருவாப்புல. அவர் ஏன் அதாவது பின்வாங்குறாரு? எனக்கே அது ஒரு மிகப்பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. பிரான்சஸ் கேம் அவர் வந்துட்டு ஜெயிச்சு கொடுக்கறதானே ஒரு நல்ல பிளேயருக்கு எடுத்துக்காட்டு. அதாவது தோனி இறங்கும்போது அந்த ரசிகர்கள் ஆர்ப்பரிக்கும் உணர்வை வந்துட்டு நான் இன்னைக்கு பார்க்கணும். ஐபிஎல் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் கேம் தான். இங்கே அவர் இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க நினைக்கிறாரு. அதெல்லாம் வந்துட்டு ஒரு ராங்கான மூவ். தோனி இறங்கி ஒரு நாலாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக இறங்கினார்னா அந்த ரசிகர்களுக்கும் ஹாப்பினஸ், சேம் டைம் வந்துட்டு எங்களுக்கும் தோனி இப்படி முன்னாடி வந்து ப்ளே பண்ணும்போது ஒரு மிகப்பெரிய லெவலில் எனர்ஜி ஸ்பார்க்கு கிடைக்கும். இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் எதிரணி டீமாக இருந்தாலும் தோனி வந்து முன்னாடி வந்து ப்ளே பண்ணணும். அந்த ஆர்ப்பரிக்கிற சவுண்டை வந்துட்டு நான் பார்க்க ஆர்வமாக உள்ளேன் என்றும் நம்ம ரசேல் வந்துட்டு பேசியிருக்காருங்க. ஃபைனலாக வந்துட்டு அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அதாவது தோனிக்கு நிகர் வந்துட்டு யாரையுமே கம்பேர் பண்ண கம்பேர் பண்ண முடியாது. எந்த ஒரு கேப்டனையும் பதினேழு வருடம் ஒரே அணிக்காக கேப்டன் பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட கேப்டன் இருக்கும்போது நீங்கள் ருதுராஜ் கெய்க்வாட் கையில் கேப்டன்சி கொடுத்தீங்கன்னா நினச்சி பாருங்கள், ஒரு சின்ன பையனுக்கு எந்த அளவுக்கு அண்டர் ப்ரெஷர் ஆகும். அதை புரிஞ்சு அதாவது தோனி மீண்டும் கேப்டன்சி எடுத்து முன்னாடி வந்து பேட்டிங் பண்ணார்னா டெஃபினட்டாக எதிரணிகள் வந்துட்டு சாம்பலாகிவிடும் என ரசேல் வந்துட்டு அவர் ஆள் மனசில் இருக்கிறத பேசியிருக்காருங்க. அதாவது எதிரணி டீமாக அவர் பிளே பேசலை, எதிரணி டீம் பிளேயராக பேசலை, தோனியோட ரசிகனாக நான் பேசியிருக்கேன் என்றும் அவர் வந்துட்டு பேசியிருக்காருங்க. எப்படி ரசிகர்கள் தோனி முன்னாடி வந்து பேட் பண்ணணும்னு விரும்புகிறாங்களோ அதைத்தான் விரும்புகிறாரு, அதைத்தான் எளிமையாகவும் சொல்லியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ரசேலோட இந்த பதிவு கரெக்ட் தானா? ரசேல் சொன்ன மாதிரியே நம்ம தோனி இன்னைக்கு முன்னாடி வந்து பேட் பண்ணுவார். ஏன்னா கேகேஆர் மிகப்பெரிய டீம், தோனி முன்னாடி வந்து அடித்தாதாங்க டெஃபினட்டாக வந்துட்டு நம்ம பாயிண்ட் டேபிளில் அடுத்த கட்டம் நகர முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது நடக்குமா இன்னைக்கு மேட்ச்சில்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.